குருநானக் கூறுகிறார், சுதந்திரம் மற்றும் மனித நேயத்தின் துணிச்சலான காதலர்கள் எங்கே போற்றப்படுகிறார்களோ அங்கு நிலம் இயற்கை என்னும் அகல்புறக்கால் ஆசீர்வதிக்கப்படும். சமத்துவ உரிமைக்காக போராடும் வீரர்களுடன் நான் இருக்கிறேன். பொறாமைக்காரர்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பெருமைமிக்க உயர்சாதி மக்களும் சரணடைந்த சூத்திரர்களும் சுதந்திரமாக இருக்க விரும்பவில்லை. நான் தாழ்ந்து கிடக்கும் சூத்திரர்களை ஆட்சியாளர்களாக்க விரும்புகிறேன். அதற்காக என் சுயமரியாதை பயணத்தை தொடங்குகிறேன். என்னை பின்பற்றுபவர்களும் அதற்காக உழைக்க வேண்டும்.
கால்சா, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. அவங்கள உயிரோட எரிக்க போறாங்க. கால்சா, அவங்கள காப்பாத்துங்க.
என்ன நடந்தது சகோதரி? யார் யாரை எரிக்க போறாங்க?
சாகுதார்ன்ற ஜமீன்தார் இறந்துட்டாரு. அவரோட மூணு மனைவிகளையும் எரிக்க போறாங்க.
ஓ கடவுளே, நான் உண்மையிலே என்ன தப்பு செஞ்சேன்? ஏன் என்ன போய் எரிக்க போறாங்க?
எங்களோட குழந்தைங்களெல்லாம் யாரு பார்த்துப்பாங்க? இறந்த உடலோட மூணு மனைவிகளையும் சேர்த்து எரிக்க போறாங்க. அவங்கள எப்படியாவது நீங்க தான் காப்பாத்தணும்.
கவலைப்படாத சகோதரி, அவர்களுக்கு ஒன்றும் ஆகாது. வாங்க கால்சா வீரர்களே, போகலாம்.
நீங்க எதற்காக இந்த மாதிரிலாம் அநியாயம் செய்றீங்க?
இவங்க மூணு பேரும் இறந்தவரோட மனைவிமார்கள். விதிப்படி கணவன் இறந்த பிறகு அவர் சடலத்தோடு மூணு மனைவிமார்களையும் சதியாக்க வேண்டும். அவரோட சேர்த்து இவங்களையும் கூடவே எரிக்கணும். இதுதான் எங்கள் மதம் பின்பற்றும் முறை. புனித நூல்களும் இதைத்தான் சொல்லுகிறது. சாஸ்திரப்படி ஒரு மனைவி கணவனோடு சேர்ந்துதான் இறக்க வேண்டும்.
இது என்ன கேவலமான சடங்கு? மனைவிகளை கணவனோடு எரிக்கிறது, இது மதமே கிடையாது.
பெண்ணாய் இருப்பதனால் அவர்கள் கொல்லப்படணுமா என்ன? இல்ல.
டேய், கணவன் மனைவி உறவு என்பது ஏழு யுகத்துக்கானது. அவள் அவனுடைய உரிமையானவள். மேலோகத்திலையும் கீழ்லோகத்திலையும் எஜமானனோட வாழ்ந்து அவனோடு இறப்பதுதான் ஒரு உண்மையான மற்றும் விசுவாசமான மனைவியோட முக்கியமான கடமைகளாகும். இதுதான் பாரம்பரியம் கூட.
ஆமா ஆமா, இதான் பாரம்பரியம். ஆமா ஆமா, இதான் பாரம்பரியம்.
இது உங்க மத பழக்கமா இருந்ததுன்னா பிறகு ஏன் மனைவி இறந்த பிறகு பிறகு கணவன் தன்னைத்தானே ஏன் எரித்துக் கொள்ளக்கூடாது? உங்களோட மத புத்தகத்துல இதை மட்டும் ஏன் எழுதாம விட்டுட்டாங்க? ஏழு ஜென்மத்தோட உறவை அவங்க பூர்த்தி செய்துதானே ஆகணும்.
இப்படி தீய பழக்கங்களை பின்பற்றினா இயற்கை விதிகள் மீறப்படும். இந்த மாதிரி நடக்க நாங்கள் அனுமதிக்க முடியாது. இந்த மாதிரி தீய பழக்க வழக்கங்களை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், நடக்கவே விட மாட்டோம்.
ஏன் நடக்கக்கூடாது?
நாங்க நடத்த விட மாட்டோம்.
நாங்க மேல் வகுப்பு மனிதர்கள். நாங்க பூநூலை அணிந்தவர்கள். நாங்க புனிதமான மனிதர்கள். நாங்களே உயர்ந்தவர்கள். பெண்கள் எப்பொழுதும் சூத்திரர்களே. அவர்கள் எப்போதும் அடிமைகள். பெண்கள் எப்பொழுதுமே பூநூல் அணிய உரிமை இல்லை.
உன்னோட பூணூல் தான் மனிதர்களை பிரித்து பிரித்து வேறுபடுத்தி காட்டுகிறது. இயற்கை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று யாரையும் படைக்கவில்லை. அதனால் குருநானக் அவர்கள் இது போன்ற பூணூல் அணிவதை மறுத்துவிட்டார்.
நீங்க எதுக்காக இந்த மாதிரி உலகத்தை கண்ண மூடி பார்க்குறீங்க? பெண் எப்போதும் புனிதமானவள், அதுதான் உண்மையும் கூட. அவ மட்டும் இல்லாம இருந்தா இந்த உலகமே கிடையாது. அவள் தான் எல்லாத்தையும் பெத்தெடுத்தவள். இங்க பாரு பண்டித், பெண்களே தாயின் உருவம். அவங்க இல்லைன்னா நீ கூட இங்க உயிரோட இருக்க முடியாது.
மத நெறிமுறைகளை மீற ஒருபோதும் என்னால் அனுமதிக்கவே முடியாது. என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? சதிக்கு உடன்கட்டையில தூக்கி எறியுங்க.
அப்படின்னா நீயும் கடைசியில் இந்த தீயில எரிஞ்சு சாக போறது நிச்சயம். அதுக்கு நீ தயாராரு. கல்சா வீரர்களே, பண்டிட்டை இந்த எரியிற தீயில தூக்கி போடுங்க.
கலாசா ஐயா, நீங்க என்னோட கண்ணை திறந்துட்டீங்க. நாங்க இருட்டில் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இன்னைக்கு நாங்க உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னையிலிருந்து குரு கிரந்த் சாஹிப் என்னோட குரு ஆவார்.
இன்னையிலிருந்து நான் உங்களோட சிஷ்யன்.
ஆமா கால்சாஜி, குருபாணி எங்களுடைய வாழ்க்கையுடைய நோக்கத்தையே காட்டிடுச்சு. அதனால் நாங்கள் எல்லாரும் சீக்கியர்களாகவே மாற போகிறோம். நம்ம ஊரில் எந்த பெண்ணையும் உடன்கட்டையே நாங்கள் ஏற விட மாட்டோம். இனிமே எல்லா பயத்தையும் நாங்கள் விட்டுடுவோம். அது மட்டும் இல்லை, பொய் கருத்துக்கள், எங்களுடைய தீய நடைமுறைகள் எல்லாம் இன்றிலிருந்து விட்டு விடுகிறோம்.
ஏய் நிறுத்துங்க. ஏ பிரிஜு.
எஜமா.